போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு எழுந்தருளியிருக்கும் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமானுக்கென நீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது பங்குனி திங்கள் 30ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 12 வெள்ளிக்கிழமை, 4ஆம் தேய்பிறை மாலை 6 மணி வரை. ரோகிணி விண்மீன் நாளை காலை 5:15 மணி வரை. இன்று நேசநாயனார் குரு வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 710வது திருக்குறள். நுண்ணியம் என்பார் அளக்கும் கோள் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. பங்குனி திங்கள் கயல்படிவ மீன வீடு தலம் பரிதிநியமம் திருமுறை 3. கல்வலராடையர் கையுள் உண்ணும் கழுக்களிழுக்கான சொல்வளமாக நினைக்க வேண்டா சுடு நீரதுவாடி நல்வலை சோர நலங்கவர்ந்த நாதற்கிடம்போலும் பல்வளர் முல்லையங்கொல்லை வேலிப்பரிதின்னியமமே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் 6ஆம் திருமுறை. மடலாழித்தாமரை ஆயிரத்திலொன்று மலர்க்கண் இடந்திடலுமே மலிவான் கோல சுடராளி நெடுமாழுக்கருள் செய்தானை தும்பியுரி போர்த்தானை தோழன் விட்ட அடலாழித் தேருடைய இலங்கைக் கோனை அருவரைக் கீழடர்ந்தானை அருளார் கருணை கடலானைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், திரு கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, திருநாளைப் போவார், நீலம்மை, ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திரு நாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் 7ஆம் திருமுறை. மிடுக்குண்டென்று ஓடியோர் விற்பெடுத்தான் வலிகை நெறித்தார் அடக்கம் கொண்டு ஆணவம் காட்டி நல்வெண்ணை ஆவணம் காட்டி நல்வெண்ணையூராளும் கொண்டார். தடுக்க ஒண்ணாததோர் வேழத்தினை உரித்திட்டு உமையை நடுக்கம் கண்டாட்கிடமாவது நம் திருநாவலூரே. நாதனுக்கு ஊர் நமக்கு ஊர் நரசிங்க முனையரையன் ஆதரித்து ஈசனுக்காட்சியுமூர் அணி நாவலூர் என்று ஓத நல்தக்க வன்தொண்டன் ஆரூரன் உரைத்த தமிழ் காதலித்தும் கற்றும் கேட்பவர்தம் வினை கட்டு அருமே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்களி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி 50. உணர்ந்தோர் அனைத்து மாம் ஒரு பொருள் தன்னை உணர்ந்தோர் அனைத்துமென்று உந்தி வர உள்ளங்கை நெல்லிக்கனி இது உந்தி வர. அந்தாதி. சேர்ந்து அடியார் பணி செய்து திருமுன்றில் கசிந்து உருகி கூர்ந்தமதி உறுதி கொள்ள கூறு தமிழ் நூலாய்ந்து பார்வுகளும் வீர சைவம் பரவிடவே செந்தமிழால் ஆர்வமுடன் போற்றிடவே அன்பு நெறி தருவாயே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கொழுவினிலாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் கல்லூரியின் மேனாள் ஆசிரியர் பிரேம்குமார், இலக்கியவியல் சத்யாவின் தோழி பிரேமா, சௌமியாவின் அக்கா ரம்யா, கவிதாவின் மாமா ரமேஷ், ரம்யாவின் அண்ணன் ஆனந்த், வணிகவியல் ரஞ்சிதா, அஸ்வித்குமார், கணிப்பொறித்துறை பவித்ரா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் பகையொழுந்து நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், இன்று பேரூர், உதகை, முதவை, தென்கையிலை தவநெறிச்சாலை ஆகியவற்றில் இடர்களையும் பிள்ளையார் மாலையில் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.